சிலர் லைஃப்ல நடக்கும்போது அவங்களுக்கு அது ஆண்டவர் அன்னைக்கு சொன்னார்ல. நமக்கு சிலருக்கு சொல்லப்பட்டது எல்லாருக்குமே தெரியுங்க. ஆனா சிலருக்கு சொல்லப்பட்டது நிறைவேறும் போதுதான் தெரியும். ஆமென். வேதம் என்ன சொல்லுகிறது? ஒன்று ராஜாக்கள் பதினேழாவது அதிகாரம் அதனுடைய பதினாறாவது வசனத்தை பாருங்கள். கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே. தெரியாது, அது வரைக்கும் தெரியாது. சில காரியத்தை ஆண்டவர் வந்து மறைபொருளாவே வைத்திருப்பார். ஆனா நம்மை குறித்து பேசுவார், உன்னை போஷிக்கும்படிக்கு நான் அந்த விதவைக்கு கட்டளையிட்டிருக்கிறேன். அந்த விதவை நிலைமையோ. ஆமே. எலியா போனதும் சாட்சி கேட்கிறார், சொல்லுமா உங்க சாட்சி. ஆமென். அதாவது தண்ணி எடுத்துட்டு வான்னு சொல்றாரு. அந்த அம்மா எதுவுமே சொல்லல. ஏன்னா வீட்டுல என்ன இருக்கு? தண்ணி இருக்கு. போகும்போது அப்படியே ஒரு ரெண்டு சப்பாத்தியும் போட்டுட்டு வாமா. ஆமென். சிலர் அப்படிதான் கேட்பாங்க. ஆமென். ஹல்லேலூயா. கொஞ்சம் அரிசி இருக்கா? இருக்கு. அப்படியே கொஞ்சம் வேற ஏதாவது கறி இருக்கா? இல்லை நாங்க மொத்தமா சோறே வச்சுட்டு எடுத்துட்டு வேற சிலர் அப்படி இப்படிதான் கேட்பாங்க. கொஞ்சம் கொஞ்சம் அதுக்கு கூட அப்படியே எடுத்துட்டு வான்னு சொல்லும் போதுதான் இந்த அம்மா சொல்றாங்க. பன்னிரெண்டாவது வசனத்தை வாசியுங்கள்.
அதற்கு அவள், பானையில் ஒரு பிடி மாவும் கலயத்தில் கொஞ்சம் எண்ணெயுமே அல்லாமல் என்னிடத்தில் ஒரு அடையும் இல்லை என்று
என்னிடத்தில் ஒரு அடையும் இல்லை என்று
உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன்.
ம்
இதோ நானும் என் குமாரனும் சாப்பிட்டு செத்து போக அதை எனக்கு எனக்கும் அவனுக்கும் ஆயத்தப்படுத்துவதற்கு இரண்டு விறகு பொறுக்குகிறேன் என்றாள்.
ம் அவளுக்கு இன்னும் தெரியல, கர்த்தர் எனக்காகவே அனுப்பி இருக்கிறார். இன்னும் தெரியல, இன்னும் தெரியல. ஆனா இந்த ஒரு வசனத்தை இந்த ஜீசஸ் சொல்லுவார் பாருங்க, எனக்கு அந்த வேர்டு ரொம்ப பிடிக்கும். லூக்கா நாலாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தைந்து இருபத்தி ஆறு வசனங்களிலே, அன்றியும் எலியாவின் நாட்களிலே மூன்று வருஷமும் ஆறு மாதமும் வானம் அடைப்பட்டு தேசமெங்கும் மிகுந்த பஞ்சம் உண்டாயிருந்த போது இஸ்ரவேலருக்குள் அநேக விதவைகள் இருந்தார்கள். ஆயினும் எலி எலியா சீதோன் நாட்டிலுள்ள சரப்தா சாரி பார்த்தது அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, ஊரில் இருந்த ஒரு விதவையினிடத்திற்கு அனுப்பப்பட்டானே அல்லாமல் மற்றொரு தீனிடத்திற்கும்.
மற்றொரு தீண்டத்திற்கு அனுப்பப்படவில்லை.
சத்தமா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஓ ஜீசஸ், என்ன அதன் அர்த்தம்? உனக்கென்று தேவன் ஒரு வார்த்தை அனுப்பினா வரிசையில எத்தனை பேர் இருந்தாலும், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனா யாருக்கு அனுப்புறாரோ அவங்க நிலைமையை பார்த்தா, ஆமென், ஆமென். ஏம்மா கொஞ்சம் தண்ணீர்.
கூடவே கொஞ்சம் அப்பம் எடுத்துட்டு, ஏன்னா அவ்வளோ அப்படி நடந்து வாரார். ஆற்றுக்கு கேரி தாற்றண்டையில இருந்து சாப்பிட்ட போரோட்டா கறியெல்லாம் நடந்ததுலே சீரணம் ஆயிட்டு. ஆமென், ஹல்லேலூயா. நான் இப்படிதான் முந்தி நானும் என்னுடைய கசின் பிரதர் ஒருத்தரும் வா நம்ம இங்கிருந்து வாக்கிங் போகலான்னு சொல்லிட்டு இங்கிருந்து நடந்து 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 பாரதிபுரம் தாண்டி போகிறோம். டயர்டில் ஒரு கடையில் ஏறி பரோட்டா சாப்பிட்டுட்டு அப்புறம் பஸ்ஸில் வந்தோம். இதே போலதான் சிலர் வாக்கிங்னு போவாங்க பாருங்க. போயிட்டு கடையில ரெண்டு படை ஒரு டீ முடிஞ்சு, வாக்கிங் முடிஞ்சு. எலியா கேரி தாட்டண்டையிலிருந்து ஊரு விட்டு ஊரு வந்து ஏமா கொஞ்சம் தண்ணி கொடுமா, அப்படியே கொஞ்சம் அப்பம் சொல்லும் போது இங்க பாருங்க, என்னிடத்தில் கொஞ்சம் மாவு கொஞ்சம், நான் தண்ணி எடுக்க போறதை பார்த்ததும் எனக்கு எல்லாம் இருக்குன்னு நினைக்காதீங்க. ஆனா இந்த அம்மாவுடைய ஒரு குவாலிட்டி என்னன்னா இருந்தா கொடுப்பாங்க. ஆமா, இன்னைக்கு நிறைய பேர் பாருங்க, இந்த அதாவது சொல்லுவாங்க, இத என்ன, மனம் இருக்கிறவனிடத்தில் பணம் இல்லை, பணம் இருக்கிறவனிடத்தில் மனம் இல்லை. ஆனா சிலருக்கு பணம் இல்லாத போது மனம் இருக்கும். இப்படிதான் முந்தி பழைய சர்ச்சு பழைய சர்ச்சு அப்பா இருக்கும்போது, அதாவது கீழே இருந்து மேலே வர்றதுக்குள்ள பழைய சர்ச்சு கன்ஸ்ட்ரக்ஷன் டைம் ஒருத்தர் சொன்னார், பாஸ்டர் எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா வர வேண்டி இருக்கு, தரவே இல்லை, தந்துட்டாருன்னா அதை அப்படியே கொடுத்துருவேன் பாஸ்டர். அவர் என்ன நம்பிக்கையில சொன்னார்னா அது தரதுக்கு வாய்ப்பே, ஏன்னா பத்து வருஷத்துக்கு மேல ஆச்சு. அவரு கஷ்ட காலத்துக்கு அடுத்த வாரமே கிடைச்சிட்டு அதுக்கப்புறம் சர்ச்சுக்கு வரல. அவருக்கு ஒய்ஃப் கேட்டு, நீங்க தானே சொன்னீங்க இப்படி கிடைச்ச, நான் கிடைக்கும்னு எங்க நினைச்சேன், பாஸ்டர் ஊக்கமா ஜெபம் பண்ணிருப்பாருன்னு நினைக்கிறேன், கிடைச்சிட்டு நான் கிடைக்கும்னு எங்க நினைச்சேன். இவ பாருங்க, தண்ணி எடுத்துதான் சொல்லும் பாருங்க, இங்க பாருங்க என்கிட்ட அப்படி இல்ல, அது இருக்கு, இருந்தா கொடுக்கிற மனம் உள்ள. சி, ஆண்டவர் நம்ம கிட்ட இருக்கிற நன்மையை பார்க்கிறார், மனுஷன் நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை பார்க்கிறான். உங்ககிட்ட நன்மை இருக்கா, அது செய்யத்தக்க திராணி அவர் தருவார். ஆண்டவருடைய குவாலிட்டி என்ன தெரியுமா? ஆண்டவருடைய குவாலிட்டி என்ன தெரியுமா? தேவன் ஒருத்தங்களை போஷிக்கிறார்னா அவங்கள வச்சு நாலு பேரை போஷிக்க வைப்பார். நான் தேவனால் போஷிக்கப்படுறேன் அப்படி சொல்றவங்க சத்தம் ஆமென்னு சொல்லுங்க. உங்களை வச்சு நாலு வேறையாவது போஷிக்க வைப்பார். அதனாலதான் இது இது சி இந்த அம்மாக்குள்ள நன்மை இருக்கு, நன்மை இருக்கு, நன்மை இருக்கு. ஆனா அதை செய்யத்தக்க திராணி இல்லை. அவ்வளவுதான், அவ்வளவுதான். என்னில் நற்கிரியை தொடங்கினவர் கிறிஸ்துவின் நாள் மட்டும் நடத்திடுவீர், சகலத்தையும் நீர் செய்ய வல்லவர், என் வழியாய் செய்து. அதனால ஆண்டவரே ஆண்டவரே வந்துட்டாங்கப்பா, வைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. பாத்தீங்களா, ஒரு ஆண்டவர் ஜெபிக்க சொல்லி கொடுக்கும் போது கூட ஒரு சிநேகிதன் தன் சிநேகிதனிடத்துல ராத்திரியில போய் தட்டுறான். ஏன்னா அவனிடத்துல ஒருத்தன் வந்திருக்கிறான், அவனுக்கு முன் வைக்கிறதுக்கு. ஆனா இவனுக்கு ஆசை இருக்கு வைக்கணும், அவன் முன்னாடி ஏதோ வைக்கணும், ஒரு மூணு அப்பம் வைக்கணும். ஆனா இவன்கிட்ட இல்ல. உடனே சிநேகிதன் கதவை தட்டினதும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நமக்குள்ள ஆசை இருக்கும், அதை நிறைவேற்ற வேண்டிய எல்லாம் நம்ம சிநேகிதரிடத்துல இருக்குது. ஆமென், ஹல்லேலூயா. எலியா நீ போய் அரண்மனை கதவை தட்டு. அரண்மனையில அப்பம் இருக்கு, இறைச்சி இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா எலியா வந்தா என்ன செய்ய மாட்டாங்க? கொடுக்க மாட்டாங்க. நம்ம பிரச்சனையே அதான், எங்க இருக்குன்னு பார்த்து போயிட்டு இருக்கிறோம், கர்த்தர் எங்க கொண்டு போறாருன்னு பார்க்க மாட்டேங்கிறோம். ஆமென். வார்த்தை இல்லாதவன் எங்க போய் கதவை தட்டி இருப்பான் தெரியுமா? ஆகாப்ட்ட போய், ஆகாபே எப்படி சௌக்கியமா? ஆமென். ஏதாவது பார்த்து எடுத்து நம்மள இவங்கள்ட்ட இருக்கு இருக்குன்னு போய் கதவை தட்டுறோம். இல்ல, ஆண்டவர் எங்க போய் கதவை தட்ட வைக்கிறார் தெரியுமா? ஆமென். நன்மை செய்யணும்னு மனம் இருக்கிறவன்ட்ட போய் கதவை தட்ட வைக்கிறார். பணம் இருக்கிறவன்ட்ட போய் கதவை தட்ட வைக்கல. அதனால பணத்தை வச்சு உங்க ஃபெலோஷிப்பை வந்து வேல்யூ பண்ணீங்கன்னா நீங்க, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, தங்கத்தை தேடி வைரத்தை இழந்தது போல ஆண்டவர் மனம் இருக்கிறவன்ட்ட போய் கதவை தட்ட வைக்கிறார். இதுதான் கர்த்தர். அப்போ இப்ப தெரியுதா கர்த்தர் எதை பெருசா பாக்குறாருன்னு? இருதயத்தை பார்க்கிறார், இருதயத்தை பார்க்கிறார். நீங்க நாலு பேருக்கு நன்மை செய்யணும்னு நினைங்க, நீங்க ஆண்டவர் பார்வையில ரொம்ப பிரஷியஸ். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைங்க, நீங்க தான் பிரஷியஸ். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆமே. செய்தி பாதி தான் இருக்கு, டைம் ஆயிட்டு, என்ன பண்ண? இந்த அம்மா உள்ளதை சொல்றாங்க. ஆமே, நானும் என் குமாரனும் சாப்பிட்டு செத்து போக அதை நான் என்ன செய்கிறேன் தெரியுமா? ஆயத்தப்படுத்துறேன். சொல்லும் போது எலியா சொல்றாரு, பதிமூணாவது வசனம், அப்பொழுது எலியா அவளை பார்த்து, பயப்படாதே, நீ போய் உன் வார்த்தையின்படியே ஆயத்த, நீ சாவு, அதாவது உன் வார்த்தையின்படியே ஆயத்தப்படுத்து. ஆனாலும் அதுல முதலில் எனக்கு அடையை பண்ணி இந்த இடத்துல வந்து அவங்க நம்பிக்கையில எல்லாம் கை வைக்கல. ஆனா ஒரு வேர்டு வந்துட்டு, பயப்படாத, பயப்படாத. நீங்க நீங்க மரண விளிம்பில் இருந்தாலும் பயப்படாதன்னு ஒரு வார்த்தை வருதுன்னா அதை ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம்.
வேற இங்க நீ போய் ஆயத்தப்படுத்து, நீ போய் வேற எதுவுமே சொல்லல எலியா, வேற எதுவுமே சொல்லல. அதுக்கு அப்புறம் சொல்றாரு, கர்த்தர் தேசத்தில் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும் பானையில் மா செலவழிந்து போவதும் இல்லை, கலசத்தில் எண்ணெய் குறைந்து போவதும் இல்லை என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர். இதை எங்க வச்சு சொன்னார் தெரியுமா? இங்க வச்சுதான் சொல்றார். அங்க வச்சு என்ன சொன்னார்? அங்க வச்சு என்ன சொன்னார்? நான் ஒரு விதவைக்கு, இந்த வார்த்தை உடையவனுடைய எப்படி ஆண்டவர் அவனை உருவாக்குறார் பாருங்க. அங்க வச்சு சொன்னதை இங்க வந்து பேசுறான். ஏற்கனவே சொன்னதை நீ பேசிட்டேன்னா அடுத்து சொல்ல போற வார்த்தையை உள்ள வைப்பார். நமக்கு ஏன் அடுத்த வார்த்தை உள்ள வர மாட்டேங்குதுன்னா ஏற்கனவே சொன்னதை பேச மாட்டேங்கிறோம். இவர் வந்ததுமே பயப்படாதே பயப்படாதே பயப்படாதே, இவர் பயந்துட்டு வராரு. இல்ல இங்க பாரு, நீ ஆயத்தப்படுத்து, நீ எனக்கு சாப்பாடு கொண்டு வா, நீ அதுதான் ஆண்டவர் சொன்னார், நான் உனக்கு உன்னை போஷிக்கும்படிக்கு விதவைக்கு கட்டளையிடுவேன், நீ தண்ணி எடுத்துட்டு வா, கொஞ்சம் அப்பம் எடுத்துட்டு வா. அவன் பெரிய பாட்டு பாடுறான், நாங்க எங்களுக்கு கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் அப்பமே இல்லாம். இல்ல இல்ல, நீ முதல்ல சரி நீ சொன்னதுபடி ஆயத்தம் பண்ணு, ஆயத்தம் பண்ணி இந்த ஃபர்ஸ்ட் அப்பத்தை எனக்கு கொண்டு வா. இது இது காட்ஸ் வேர்டு, இது எலியாவுக்கு கொடுத்த ரேமா. சூழ்நிலையை அவன் பார்க்கல. ஆண்டவரை என்ன ஆண்டவர், இதுக்கு அந்த காக்காவே பரவாயில்ல. நம்ம அப்படித்தானே பேசுவோம். அவன் அதை பார்க்கல, அவனுக்கு அந்த ஒரு மேட்ரு தெரியல. என்ன கர்த்தர் கொண்டு வா, எனக்கு நான் வார்த்தையை வச்சு வந்திருக்கிறேன், இந்த இடத்துல நானும் சாக மாட்டேன், என் மூலம் இவங்களையும் சாக விட மாட்டார். சி, உங்களுக்கு ஒரு வார்த்தையை தந்து அனுப்புறாரா, அந்த வார்த்தை முதல் உங்களில் வெளிப்படட்டும். அடுத்தடுத்த வார்த்தைகள் உங்களுக்குள்ளிருந்து தீர்க்க தரிசனமாய் வெளிப்படும். நீ முதல்ல போய் எனக்கு கொண்டு வா, எனக்கு கொண்டு வா, அவ்வளவுதான். அந்த அம்மா சரி கொண்டு வர ரெடி ஆகும் போது ரெடி ஆகும் போது இப்ப அடுத்த வார்த்தை வருது. இங்க பாரு, பஞ்சகாலம் முழுவதும் கர்த்தர் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும் பானையில் மா செலவழிவதும் இல்லை, கலசத்தில் எண்ணெய் குறைந்து போவதும் இல்லை என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். இப்ப நம்ம என்ன பண்றாங்க தெரியுமா? அதை அப்படியே செய்ய போறாங்க. ஆமென். இந்த கீழ்ப்படிதல் இருக்குல்ல, இந்த நம்பிக்கையின் ஊற்றை திரும்ப ஓபன் பண்ணி விட்டுறோம். கீழ்ப்படிதல் இருந்து தண்ணீரை மொண்டு கொள்ளுங்க கொடுங்கள் அப்படின்னு தான் ஆண்டவர் சொன்னார். வேலைக்காரங்கள்ட்ட வேற எதுவுமே சொல்ல, நீ இதை எடுக்கும் போது இது ரசமா மாறும், ஒண்ணுமே சொல்ல, நீ இதை எடுத்து கொண்டு கொடு. அவங்க அப்படியே செஞ்சாங்க பாருங்க. எப்போ அது ரசமா மாறுச்சுன்னு தெரியல, ஆனா அது இன்னொரு கைக்கு போகும்போது அது ரசமாயிட்டு. கோலை நீட்டுங்கிறார், சமுத்திரத்தை பிளந்து விடு. கோலை நீட்டான், பிளக்க முடியுமா அதெல்லாம் தெரியாது. கோலை நீட்டான். கீழ்ப்படிதல் வந்து நம்மை நம் நமக்குள்ளே அடைப்பட்டிருக்கிற அந்த நம்பிக்கையின் ஊற்று இருக்குல்ல, அந்த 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 அடைப்பை வந்து கீழ்ப்படிதல் வந்து உடைச்சிரும். அதை உடைச்சிட்டுனா நம்ம என்னதான் வெளிப்படும் தெரியுமா? நம்பிக்கை வெளிப்படும்.
மார்த்தாள், மரியாள், அந்த ஆண்டவரே ஆண்டவரே இங்க நீங்க இருந்திருந்தா இப்படி நடந்திருக்குமா? இப்ப அந்த கல்லை புரட்டுங்கன்னார். ஒருத்தர் கூட நம்பிக்கை கிடையாது. ஏன்? இயேசுவோடு வந்த சீஷர்கள் கூட. ஆனா அவங்க அதை செஞ்சாங்க. ஆமென். அந்த கல்லை இவங்க புரட்டுறாங்க. அந்த நம்பிக்கையின் ஊற்று, அந்த நிறைய இந்த நிறைய ஊற்றுகளை வந்து நிறைய அந்த கீழ்ப்படியாமை, அந்த அவிசுவாசம் என்கிற அழுக்குகள் வந்து அடைச்சிருக்கு. நீ அதை எடுத்து கொண்டு வாமா, நீ அதை கொண்டு வா. இந்த அம்மா சரின்னு போறாங்க. உண்மையில இந்த கொஞ்சம் கொஞ்சம் மாவுல ஒரு ஒரு நாலு அப்பம் சுடுறாங்கன்னு வைங்களேன். நாலு அப்பம் சுடுறாங்க. நாலு அப்பம் சுடுறாங்கன்னா ஆளுக்கு ரெண்டு ரெண்டு. இப்ப மூணாவது ஒரு ஆள் வந்துட்டாங்க. பொதுவா பாருங்க, ரெண்டு பேருக்கு தான் டீ போடுறதுக்கு பால் இருக்கு. ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கிறாங்க. டீ போட்டு குடிக்கலான் இருக்கும்போது மூணாவது ஒரு ஆள் வந்துட்டாங்கன்னு வைங்களேன். ஆமே, மேக்சிமம் அன்னைக்கு டீ இருக்காது. ஹல்லேலூயா. புருஷன் அப்படி பார்த்துட்டே இருப்பார். அவங்களுக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? அது பாஸ்டரா இருந்தாலும் அவங்களுக்கு வந்துட்டாரு. ஆமென். அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கும். ஆமென். ஹல்லேலூயா. வார்த்தை வந்து பாரம் கிடையாது. ஆமென். நீ எனக்கு கொண்டு. அப்ப ரெண்டுல நாலு அப்பம் சொல்றாங்க. ஒரு அப்பம் கொடுக்கணும். இந்த அம்மா என்ன நினைச்சிருப்பாங்க தெரியுமா? தனக்கு சொல்றத கொடுக்கலாம். ஆமென். ஹல்லேலூயா. உங்ககிட்ட என்ன இருக்கு? அஞ்சு அப்பம் ரெண்டு மீன் கொடு அப்படின்னாரு. ஆமென். பேதுரு கொடுக்கும்போது, ஆண்டவரே ஒரு அப்பம் நான் எடுத்துக்கிட்டேன். நான் மூணு நாளா அந்த பையனை சாப்பிட விடாம, அவன் சாப்பிட எடுக்கும் போதான் எடுக்கும் போதெல்லாம் எடுக்கும் போதெல்லாம் தொற்றாத. அவனும் அப்படி சில பார்த்துருக்கீங்களா, அப்படி பிஸ்கட் எடுப்பீங்க. நான் பார்க்கும்போது ஆண்டவரே பார்த்துட்டாரே அடி. அதே மாதிரி மூணு நாளா அப்படியே எல்லாரும் அனுப்பி விட்டு கொடு கொடு. ஆமென். இந்த கீழ்ப்படிதல் வந்து அடைக்கப்பட்ட ஊட்ட. இயேசுவை நம்புவே நாளெல்லாம் நான் பின்பற்றுவே, என்னை அவரிடம். பதினைந்தாவது வசனத்தை வாசிங்க, ஜெபிக்கலாம், டைம் ஆயிட்டு. ஆமென். அவள் போய் எலியாவின் சொற்படி செய்தாள்.
எலியாவின் சொற்படியே செய்தாள். அவளும் இவனும் அவள் வீட்டாரும் அவள் வீட்டாரும்
அவளும் இவனும். அடுத்த வார்த்தை பாருங்க. இந்த மேட்டர் நடக்கிறத மொத்தம் மூணே மூணு நபர்கள் தான். யாரெல்லாம்? எலியா, விதவை, மகன். ஆனா காரியம் கர்த்தர் அந்த கீர்த்தி உள்ள நாற்றை எழும்ப பண்ணினதும் ஒரு பெரிய கூட்டமே சாப்பிடுது. கொஞ்சம் உங்க வீட்டுல கொஞ்சம் யோசித்து பாருங்க. இதை நீங்க இன்னைக்கு விசுவாச கண்ணில் உங்க வீட்டுல அடுத்த வேளைக்கு சாப்பாடுக்கு ஒரு என்னன்னு தெரியாம இருக்கிறீங்க. இப்ப விசுவாச கண்ணில் உங்க வீட்டுல ஒரு பெரும் கூட்டம் வந்திருந்து நீங்க ஒரு பெரிய விருந்து வைத்து சாப்பிடுறத கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க. ஆமென், ஹல்லேலூயா. நான் சொல்றது ஒரு குறிப்பிட்ட காரியத்தை வச்சு, அதே போல உங்க பாருங்க, அநேக நாள் பஞ்சகாலம் முழுவதும் வீட்டார் எல்லாரும் வந்துட்டாங்க. இப்போ ஆமென், எல்லாரும் தேடி வராங்க. வார்த்தை எலியா இந்த வீட்டுக்குள்ள வந்ததும் சொந்தங்கள்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. வார்த்தை உங்க வாழ்க்கையில வந்ததும் எல்லாரும் வந்துருவாங்க. இனி பஞ்சம், இனி அவமானம். ஆமென், ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க என் தேவன் என் வாழ்க்கையில இதை செய்ய வல்லவராயிருக்கிறார்? எல்லாரும் எழுந்து நிற்கலாமா? அவமானம் அடைவதில்லை, அப்பா நான் உமது பிள்ளை. இந்த பாடலை பாடி ஆண்டவருக்கு மகிமை செலுத்துவோம். அவமானம் அடைவதில்லை அப்பா, அவமானம் அடைவதில்லை. குளோரி.